மண்பாண்டங்கள் தேவை அதிகரித்துள்ளதால் மண்பாண்ட தொழிலாளர்கள் மகிழ்ச்சி. திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள காருக்குறிச்சி என்றாலே அனைவருக்கும் ஞாபகத்திற்கு வருவது நாதஸ்வர கலைஞர் காருக்குறிச்சி அருணாச்சலம் தான். ஆனால் காருக்குறிச்சியில் மண்பாண்ட தொழிலும் மிகப்பெரிய அளவில் நடந்து வருவது அனைவருக்கும் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. பொங்கல் விழா என்றால் புது மண்பானையில் பொங்கலிடுவது, தீப ஒளி திருவிழா என்றால் மண்பாண்ட பொருளால் அகல் விளக்கு என ஒவ்வொரு விழாக்களிலும் மண்பாண்ட பொருட்கள் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த மண்பாண்ட பொருட்களை சில காலம் மறந்திருந்தாலும் தற்போது வெயிலின் கோர தாண்டவத்தால் மீண்டும் அனைவரும் மண்பாண்டம் தொடர்பான பொருட்களை அதிக அளவில் வாங்கிச் செல்கின்றனர். அதிலும் குறிப்பாக நெல்லை மாவட்டம் சேரன் மகாதேவி வட்டம் காருக்குறிச்சி கிராமம் மண்பாண்ட தொழிலுக்கு பிரசித்தி பெற்றதாகும். ஒரு காலத்தில் இங்கு தயாரிக்கப்படும் மண்பாண்ட பொருட்கள் கடல் கடந்து இலங்கை வரை சென்றதாகவும் இங்குள்ள மண்பாண்ட தொழிலாளர்கள் கூறுகிறார்கள். மேலும் தங்களுக்கு அரசு பல்வேறு உதவிகள் செய்ய வேண்டும் எனவும் மானியம் வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்துள்ளனர்.